கூட்டு குடும்பம், தனி குடும்பம், கூட்டு குடும்பம் அப்படின்னு ஒரு இதை ஏற்படுத்துவாங்க. இஸ்லாம் தனி குடும்பத்தை ஆதரிக்கிறதா, கூட்டு குடும்பத்தை ஆதரிக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா நேரடியா எந்த பதிலும் அதுக்கு இல்லை. ஆனா பொதுவாக தொகுத்து சொல்றது அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தனி குடும்பம் இஸ்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அதான் அந்த ஆணின ஆதிக்க சிந்தனையில என்ன நினைப்பாங்கன்னா, கூட்டு குடும்பம் தான் இஸ்லாம் என்னது, அதாவது மிகவும் வரவேற்கக்கூடிய குடும்பம் அப்படி என்று சொல்றதா நிறைய பேர் நினைக்கிறது. ஆனா நீங்க குர்ஆன் ஹதீஸ்லையும் சஹாபாக்களுடைய நடைமுறையும் அரபுகளுடைய வளமையும் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தனி குடும்பத்துக்குரிய இதுதான் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிச்சா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு அமைக்கிறாங்க, அதுல கொண்டு வந்து மனைவியை வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கூட்டு குடும்பமான என்ன செய்யணும், ரைட், எல்லா சஹாபாக்களும் இருந்தானே, நம்ம அங்க ஒரு நாள் எங்கே ரசூலா போறா, ஒரு நாள் அபூபக்கர் வீட்டுக்கு போவாங்க, ஒரு நாள் உமர் எல்லாம் வீட்டுக்கு போவாங்க, சரியா, ஒரு நாள் இன்னொரு சஹாபி வீட்டுக்கு போவாங்க. இப்படி சஹாபாக்கள் வீடுகள் அந்த கூட்டு குடும்பமே. ரசூலாங்க எல்லா வீட்லயும் மருமகனா இருப்பாங்க. ரசூலா எல்லா வீட்டுக்கும் கூட்டு குடும்பம், கூட்டு குடும்ப வாழ்க்கை அப்படின்னு ரசூலா ஒவ்வொரு வீடா என்ன செய்யணும், போய்கிட்டு இருந்திருக்க வேணும். அப்படி காணல. ஹுஜராத் அஸ்வாஜின் நபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியுடைய அறைகள் வீடுகள் வருது, எல்லாமே தனி குடித்தனம் தான் வருது. இன்னும் சொல்ல போனா எந்த அளவு தனி குடித்தனம்டா, மனைவியை இன்னொரு மனைவியை வீட்டுல வச்சாங்களா, அதுல ஒரு குடும்பமாய்ந்து உங்களுக்கு ஒரு அறை, உங்களுக்கு ஒரு அறை, உங்களுக்கு ஒரு அறைன்னு வைக்கல, ஒரு கிச்சன், ஒரு வாசல், ஒரு ரூம் என்ற அடிப்படையில மாறி வீடுகள் என்ன செஞ்சு ரசூல் இதுல அமைஞ்சிருந்ததை பாக்குற எல்லா வீடுகளும் அப்படிதான் என்ன செய்யுது அமைஞ்சிருந்த. அப்ப தனித்தனி குடும்பத்தை தான் ரசூல் என்ன செய்யறாங்க, அதாவது வலியுறுத்துறேன்னு கூட நம்ம சொல்லலாம். வலியுறுத்துறதுக்கு குர்ஆன் வசனம் இல்ல, ஹதீஸ் இல்ல. இது வந்து அப்படித்தான் இருந்திருக்கிறதுக்கு பல ஆதாரம் இருக்கு. அதே போல வந்து என்னது, சில இடங்கள்ல சில செய்திகள் வருது. இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுனஹன் இடத்துக்கு போவாங்க. அவங்க ஹபீபாவை முடிச்சிருந்தாங்க. அபூபக்கர் அல்லாஹ்வோட மனைவி 4 மனைவிகள் கடைசியா முடிச்சது ஹபீபா. சுனஹன் இடத்துக்கு போவாங்க. அது வந்து ஒரு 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 அதான் ஒரு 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 கிலோமீட்டர் ஒரு 3 1.5 கிலோமீட்டர் அந்த அளவுக்கோ அல்லது 3 சச்ச கிலோமீட்டர் இருக்கும். சுனஹன் சரியா ஞாபகம் இல்லை. அந்த இடத்துக்கு போவாங்க அபூபக்கர் அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட. அப்ப அவங்க அந்த ஏரியால முடிச்சாங்க, அந்த ஏரியால அந்த மனைவியை வைக்கிறாங்க. அவங்களோட வீட்டுல வச்சாங்கன்னு அர்த்தம் உள்ளது. அங்க ஒரு தனி வீடு கட்டி அங்கே என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. இதை வச்சு அவங்களோட வீட்டுக்கு போனாங்கன்னு நினைக்கிற கூடாது, அந்த குடும்பத்துக்குள்ள போனாங்க. தனி வீடு வச்சு அவங்கள என்ன செஞ்சுக்கிறாங்க, அதுல வைத்திருக்கிறாங்க. ரசூலாங்களோட இருந்தாங்க. ரசூலா நோயில இருந்தா பாத்துக்கிட்டு இருந்துட்டு அல்லாஹ்வின் தூதரே, ரசூலாங்க நல்லா ஆரோக்கியமா வார மாதிரி விளங்கும், அல்லாஹ்வின் தூதரே நான் வந்து இன்றைக்கு ஹபீபாவுடைய நாள் நான் அங்க போவான்னு கேட்டாங்க. போயிட்டு வாங்க நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்க போய் சேரக்குள்ளதான் ரசூலா மௌத்துன்னு செய்தி வருது. அதனாலதான் அபூபக்கர்லாம் வந்தார்கள்னு வருது. எங்களுக்கு அந்த வியாபாரம் மட்டும் தானே தெரிஞ்சது, வியாபாரத்தில் அவர் திரும்பி வந்தார் அப்படின்ட்டாங்க. வியாபாரத்திலிருந்து அபூபக்கர்லாம் திரும்பி வந்து நபியோட நெத்தியை முத்தமிட, வியாபாரத்திலேயே திரும்பி வரல, சுனா வெளியே இருந்தாங்க, ஊருக்கு வெளியே உள்ள அந்த மனைவியோடு இருந்தாங்கன்னு அர்த்தம். சோ இந்த மாதிரி செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல தனித்துவமா தான் அப்படி இருந்தாங்க அப்படின்றதுக்குரிய செய்திகளை நம்ம பார்க்கறதுனா அலி ரலியல்லாஹு வீடும் ஃபாத்திமா ரலியல்லாஹு ஒண்ணுமே இல்லை. அந்த மஸ்ஜித் நபியை சுத்தி இருந்த எல்லா வீட்டையும் பார்த்தா அப்படிதான். ஃபாத்திமாலாம் தனியாக தாக்கிறாங்க. கூட்டு குடும்பத்துல அலி ரலியல்லாஹு இருக்கிறேன்னா அவ்வளவு பெரிய குடும்பம் வைக்க அவங்களை அழகா போய் தெரிவிக்கலாம். அங்க இருந்தாங்க அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆனால் தனி குடும்பத்துல ஒருத்தர் அப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்றது இன்னும் பல வகையில் இன்னொரு வாய்ப்பும் இருக்குது. ஒன்று வந்து மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அஜ்னபி மஹரமி பேணுறது, ஒழுக்கம் பேணக்கூடிய சப்ஜெக்ட். சரியா? அஜ்னபி மஹரமி பேணுதல், ஒழுக்கமா ஒரு பெண் இருக்கிறதுக்குரிய சப்ஜெக்ட். சரியா? இதுக்கு நல்ல வாய்ப்பு. அதே போல சில டைம்ல குழந்தைகளுடைய தனித்தன்மைகளை பாதுகாத்துக் கொள்றதுக்கு அந்த குடும்ப வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி உறவுகளை பேணுறதுக்கு இதான் நல்ல வாய்ப்பு. பிரிஞ்சாதான் நல்ல முறையில வாழலாம் உலகத்திலே பொதுவா. சரியா? நம்ம பிரியக்கூடாது பிரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தானே, முதலாவது சேரக்கூடாதுன்னு நிறைய பழக்கம் நம்ம. சரியா? அது எந்த அடிப்படையில சேரக்கூடாது, சேர்ந்தா தான் என்ன செய்யும், பிரிய வரும். ஆனா இன்றைக்கு 4 பேர் சேர இயலாது குரூப், 4 பேர் சேர இயலாது இவனுக்கு, அதாவது கொஞ்சம் பேருக்கு வாட்ஸ்அப் குரூப் திறக்கிறதே லட்சியமாவே இருக்குது. எதனால திறக்கிறாங்க என்னன்னு இல்லை, அதான் மனிதனுக்கு அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. வணங்கிட்டா குர்ஆன் ஓது ஒன்று முடிவு எடுத்துப்பானர், குர்ஆன் ரிசைட்டிங் குரூப் என்னடான்னு கேட்டா நீ காலையில எவ்வளவு ஓதுனா நான் காலை, இது பரவாயில்ல. துவா கேட்கறதுக்கு ஒரு குரூப். சரியா? நீ இன்றைக்கு துவா, நாளைக்கு அவர் துவா கேட்டாரு, அவர் நேத்து இவர் துவா கேட்கிறவர், எல்லாருக்கும் துவா கேட்கறது, நீ எல்லாருக்கும் இன்றைக்கு கேட்டியா துவா கேட்கறது, இப்படி ஒரு குரூப். இது என்ன காரணம்னா அது கூட்டா வாழ்ற சிந்தனை வந்து சரியா நிர்வகிக்க தெரியாதால வாரது. ஒரு மனிதன் என்ன செய்யணும்னா இயன்ற அளவுக்கு சலாம் கலாம் நல்ல முறையில் பேசி வாங்கிட்டு அதை வந்து லிங்க் பண்ணி விடக்கூடாது. எப்பயும் லிங்க் பண்ணினா பிரிய ஒரு டக்குனு அது வந்து பிரிய வரும். சேர்றதுக்கு நிறைய டைம் எடுக்கணும். கரெக்டா? சேர்றதுக்கு நிறைய டைம் எடுக்கணும். நல்ல பொருத்தம், நல்ல பழக்கம், நல்ல நெருக்கம் ஓகே என்று வந்த பிறகுதான் அதை என்ன செய்யணும், அந்த சேர்வை வரணும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சேர்ற பாட்டியெல்லாம் டக்குன்னு பிரிஞ்சு வைத்துருவான். சரியா? அது இது வந்து மனிதனுக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை இது. அப்ப சேரும் வரை, பிரிஞ்சிருக்கும் வரைக்கும் அழகான முறையில் அந்த ரிலேஷன்ஷிப்பை என்ன செய்யலாம், அழகான முறையில் அந்த உறவுகள் நல்ல முறையில் இருக்கும். ஏன்னா கணவன் மனைவியை நான் சொல்றேன், அது சார் குடும்ப வாழ்க்கை ரிப்பீட் பண்றேன். கணவன் மனைவியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, கணவன் வந்து இதை வீட்டோட கணவன் மாறிக்கிறாங்களே, வீட்டோட கணவன் மாறுற விஷயத்துல வந்து சிறந்த அஹ்லாக்குள்ளவரால மட்டும்தான் அந்த குடும்பம் தப்பு. அவர் சிறந்த அஹ்லாக்குள்ள இல்லாதவராக அவர் இருந்தாண்டா வீட்டோட கணவனாக இருக்கக்கூடிய மனைவி மாறுற நிலைமை, அந்த குடும்பத்தில நிலைமை என்னண்டா சண்டே தான் இங்க போய். ஏண்டா இவன் வீட்டுக்குள்ள இருந்துட்டு மனைவி தானே பொறுப்பாளருக்கு, இவன் நிர்வாகம் செஞ்சுப்பான். சின்ன ஒரு சவுண்ட் கேட்கிட்டு என்ன சத்தம் அங்க கேட்கிறது, இப்ப என்ன பண்ணுங்க, நீ வெளியே வேலைக்கு பேத்திருந்தா அந்த சத்தமும் வந்து முடிஞ்சு அழகா முடிஞ்சிருக்கும். பேத்து பார்த்தா ஏதாவது ஒரு கிளாஸ் உடஞ்சிக்கும், கிளாஸ்ல வரலாறு பேசுறது, கிளாஸ்ல பெருமதி பேசுறது, எத்தனாம் ஆண்டு குணந்துன்னு பேசுறது, அதோட அது பிரச்சனையா மாறும். புள்ளையோட ஒரு சவுண்டு கேட்டுட்டு மனைவி அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பான், இவன் போன் யூஸ் பண்ணிருப்பான், திடீர்னு போய் ஒரு அறை என்ன சவுண்டு போடுறேன் அது மாதிரி பேத்துறது. புள்ளையோட சுதந்திரம் இல்லை, மனைவியோட சுதந்திரம் இல்லை, சேர்ந்தா சண்டை வந்துட்டே. காலையில போ, அந்திக்கு வா, ஈவினிங் வா, இல்லாட்டி தெருவில் போய்த்தே உட்காரு. விளங்கிட்டா அந்த மனைவி கொஞ்சம் நிம்மதியா இப்ப உனக்கு டென்ஷன் வராது. காண காண என்ன செய்ய மாட்டா, ஒவ்வொரு பிரச்சனையும் ஆணுக்கு கொண்டு அது கவனம் கொடுத்துக்கிட்டே இருப்பான் ஆண். மனைவி ஒரு மூலையில் அழுதுட்டு இருந்தாலும் ஆணுக்கு சும்மா வைக்கிறாது. அவ விளங்காம அழுதுறவங்களே என்ன அழுகுறான்னு கேட்பேன். அப்படியே என்ன செஞ்சிடும், கடைசியில போய் அது முடிஞ்சிடும். அது ஆணுடைய பிரச்சனை. அந்த அட்டென்ஷன் எட்டுக்கிறது ஆணுடைய பிரச்சனைகள்ல உண்டு. சேர்றதை வந்து அதான் சொல்லுவாங்க, ஒரு பெண்ணுடைய இது வந்து ஒரு தன்னோட வீட்டை வந்து ஒரு ராஜ்யமா நினைக்கிறான், தன் இடமா நினைக்கிறான். அதுல போய் நீ வந்து ஒவ்வொன்றா தலையிட்டு அவள் வந்து என்னது ஒரு டிஸ்டர்ப் என்ன செய்யறான், ஃபீல் பண்றாள் என்றது இயற்கையான ஒரு சப்ஜெக்ட்ல உண்டு. எனவே சேர எந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு ஒரு அவசியம் ஒரு நிர்பந்தம் என்று இருக்குதோ அதுல மட்டும் என்ன செஞ்சுக்கிறோம், சேர்ந்துடும். பல அறிஞர்கள் வந்து சொல்றாங்க, கூட்டு தொழுகை ஜமாத்து தொழுகை என்று இல்லாட்டி நான் தனிமையே விரும்பி இருப்பேன். அப்படி உஸ்லா உஸ்லா தான் எனக்கு மிச்சம் விருப்பமானது. கூட்டு தொழுகை ஜமாத்துன்னு ஒன்று இருக்கிறதால தான் நான் என்ன செய்றேன், இந்த இதுக்கு வாரே அப்படின்னு. அப்ப அந்த உஸ்லா வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதிகளில் உண்டு. அல்லாவா பெண்களுக்கு ஒரு ரிலாக்ஷன் கொடுக்குறான். ஃபாத்தசில் உன்னிசா ஃபில் மாதாவிடைய காலத்துல நீங்க உஸ்லாவா இருந்துக்கங்க, மூத்தசிலாவா இருந்துக்கங்கன்றால என்ன, அவங்கள விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். எனவே இது இவங்களையா கொண்டு போய் இர்த்திகாப்புல ஒரு 10 நாள் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அங்க வைக்கிறான். இப்படி கொஞ்சம் உஸ்லாவா அல்லாஹ் என்ன செய்யறான், ஏற்படுத்த தான் செய்யறான்றதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு முக்கியமான சப்ஜெக்டுகள் உண்டு. இதை பத்தி இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சைதுல் காத்திர்ல அவ்வளவு விரிவா என்ன செஞ்சுக்கிறார், பேசுகிறார். குடும்ப வாழ்க்கை சம்பந்தமா டைம் நான் அதை என்ன செய்வேன், அந்த கணவன் மனைவி உறவு சம்பந்தமா அதை பேசுவேன். எனவே இந்த அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையா கூட்டு குடும்பமா என்று சொன்னா இதுகளுக்கெல்லாம் இதா இருக்கும். அடுத்தது ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறது அப்படின்றதுல அவளுக்குரிய பிரைவேசின்னு ஒன்று இருக்கு இஸ்லாத்துல. இஸ்லாத்துல பிரைவேசி மிக முக்கியமான பகுதி. அவள் திருமணம் முடிச்சு கணவனோட சந்தோஷமாகிறது வாரான், கணவன் மனைவியோட சந்தோஷமாக்கிறது வாரான். இவன் பயிற்சி என்ற பேர்ல கொண்டு போய் அதுக்குள்ள போட்டுடுறான், பயிற்சி கொடுக்குறாராம். சரியா? இந்த பயிற்சியில சரியே வராது. பயிற்சியில பகமைக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறோம்னு அர்த்தம். முடிச்சாச்சா தனி எடுத்தாச்சுன்னா கணவன் மனைவியுடைய இளமைகளையும் அனுபவிக்கலாம், அவங்க சந்தோஷமாவும் இருக்கலாம், மகிழ்ச்சியாவிக்கும், அவங்களோட பிரைவேசியும் இருக்கும், அவங்களுடைய இது கொஞ்சம் நல்ல. இவன் எப்ப தனி குடித்தனம் ஆகுறது தெரியுமா? 10 வருஷம் இருந்து சண்டை புடிச்சு தேஞ்சி ஓடாயின போறது தனி குடித்தனம் அப்படின்னு போறது. அதுக்கு ஒரு தனி குடித்தனம் போனாலும் பிரயோசனம் இல்லை, போகாட்டி பிரயோசனம் இல்லை. டைம்ல தான் தனி குடித்தனம் போறது. வாழ்க்கையில நிர்பந்தம், வழி இல்லை, நம்ம ஒரு பேச்சுவார்த்தையில வாழ்றோம்னா அது ஓகே, அது சபர். அப்படித்தான் எல்லா சில குடும்பங்கள்ல இருக்குது, அது மனைவிமாரோட பேச்சுவார்த்தை. ஆனா ஒரு பெண்ணுக்கு ரைட் இருக்குது, என்னைய தனி குடித்தனம் வைங்க.
நீ தனியை பிரிச்சுட்டு வந்தவள் தானே, நீ கத்துறதுக்கு உனக்கு ரைட்டே இல்லை. சரியா? தனி கொடுத்த. ஆனா அந்த பெண் தாங்க ரெடியாகி எல்லா பகுதிகளையும் தனி குடித்தனம்னு வந்த பிறகு பாரு மாமி வந்து பார்க்கவே இல்லைன்னு அங்கேயும் வரக்கூடாது. சரியா? அது உங்களோட உமா வந்து இப்ப தனி குடித்தனம் பண்றது எந்த அடிப்படை? சஹாபி அடிப்படையில தான் தனி குடித்தனம் வந்தாய். அதுக்கு பிறகு மறுபடியும் என்னது குராபியா மாறுறது. சரியா? அந்த லிஸ்ட் இருக்க கூடாது. சனி அது வந்த ஸ்டைல் அப்படி அந்த அமைப்பிலே நடந்து கொள்ளணும். ஒரு பக்கத்தை கேட்கறது, ஒரு பக்கத்தை கேட்காமிக்கிறது. என்ன, அந்த கணவனுடைய தாயை கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது. ஆனா அவ பிரெக்னன்ட் ஆயிப்பா, அதை பார்க்க வராம இருந்திப்பா, அது பார்க்க வரலன்றது பிழை ரெண்டும். சரியா? இது வேற, அது ரெண்டு அது இருந்தா இது இருக்கு, இது இல்லாட்டி அது இல்லாம போனா குறை பிடிக்க கூடாது. சட்டங்கள் சரியா வரணும். எனவே அது நம்ம அந்த மாமி மருமகள் பிரச்சனை அதுவும் வரும். சரியா? இதுல வந்து என்னன்னா தனி குடித்தனமா கூட்டு குடித்தனமா என்ற அந்த பகுதியை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் இதுதான் மெயினான சப்ஜெக்ட். தனி குடித்தனம் என்பது மற்ற அடிப்படையில பார்த்தா வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இது கூட்டு குடும்பத்தை குலைக்கிறதல்ல. கூட்டு குடும்பத்தை ரிலேஷன்ஷிப்பை பேணுறவன் ஆண், அந்த பெண் அவங்களுடைய அந்த அந்த மார்க்க விளக்கம் தான் பேணுமே தவிர உண்டா இருந்தா தான் பேணுன்னு அர்த்தம் அல்ல. அதுல தனி குடித்தனம் போறன்றது மார்க்க ரீதியாக என்னது அது ஒரு தவறான அர்த்தம் அல்ல, அல்லது வரவேற்கத்தக்க லெவலுக்கு என்ன செய்யலாம் சொல்லலாம். கூட்டு குடும்பத்துல தான் இந்த என்னது பழமை போட்டிக்கணும். அந்த காலத்துல என்ன நம்ம கூட்டு குடும்பம் இருந்தவொன்னே அந்த பழமை போற்ற வேலையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. குர்ஆன் சொன்னா என்ன இருக்குதோ அதை நம்ம சொல்லிட்டு போகணும். எங்களுக்கு சஹாபா கடை வரலாறு இது எல்லாம் இருந்து பார்க்கிறோம். ஆனா கூட்டு குடும்பமா இருந்தா நன்மை இருக்கான்னு கேட்டா நன்மை இருக்கு, இல்லாமலாம் இல்லை. கூட்டு குடும்பமாக இருந்தால் அதுல வளர்ற ஒரு புள்ள வந்து தலைமைத்துவ ஒரு பண்பாடோட வளருவான், லீடர்ஷிப் தன்மையோட வளருவான், முறையா வளர்த்தான். அவன் எல்லா அந்த எல்லாம் சம்பந்தப்படுத்தி அப்படி கலந்து வளர்ப்பான். பிரச்சனை என்னடா, எனக்கு இன்றைக்கு கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறோம். ஸ்கூல் வந்து என்னன்னா குடும்பத்தை விட்டு பிரியிற படிப்பு தான் கொடுக்கும். குடும்பத்தை சேர்ற மாதிரி தான் சிலபஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா அவன் பிரிஞ்சு பேத்துருவான். அந்த சிலபஸ் முடி அவன் என்ன செஞ்சிருவான், தனியா பிரிஞ்சு பேத்துருவான். அந்த சிஸ்டத்துல தான் அவன் வச்சுக்கிறான். சரியா? அதெல்லாம் முடிய அவன் தனிச்சு போற மாதிரி தான் அவனோட செட்டப் படிச்சு அவன் தனிச்சிருவான், எப்படியும் தனிச்சிருவான். அதனால கூட்டு குடும்பத்துல எல்லா பயிற்சியும் அவனுக்கு வெறுப்பா மாறும். கூட்டு குடும்பத்துடைய சூழலே அவனுக்கு ஒரு காலத்துல வெறுப்பா மாறிக்கிட்டே வரும், ஒரு டிஸ்டர்பன்ஸா மாறிக்கிட்டே வரும். அதை காட்டாம, அந்த சிலபஸை காட்டாம அவன் கூட்டு குடும்பத்துல இருந்தான்னா சில பொழுது தலைமைத்துவ பண்பாடோட, லீடர்ஷிப் இதோட, போட்டி உணர்வுகளோட, அந்த சகிப்பு உணர்வுகளோட வளரும். ஏன்னா, அந்த முழு கூட்டு குடும்பம் தான் அவனுக்கு பயிற்சி கொடுத்தி இன்னொரு சிலபஸையும் காட்டிக்கிட்டே இருக்கு. எப்பயும் நல்ல முறையில புரிஞ்சுக்கிறணும். இன்னொரு சிலபஸையும் காட்டிக்கிட்டே இருந்தா வேதனையில தான் இருந்துட்டு இருப்பான். சரியா? அது உலகத்துல இயல்பு. நீ இந்த சிலபஸை படிக்கிறாய், இது அதை விட சூப்பர், இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க பாப்போம். அவனால என்ன செய்யலாது, அந்த நிம்மதியை அவன் காண இயலாது. ஸோ கடைசியாக மார்க்கத்தை பேணுறதுக்கு, ஒழுக்கத்தை பேணுறதுக்கெல்லாம் கூட்டு குடும்பம் என்ற ஒரு சப்ஜெக்டும் இருக்கிறது. இன்னொரு கூட்டு குடும்பத்துல ஒரு பிரச்சனையுமே அதை சொல்லி முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, என்ன குடும்ப சப்ஜெக்ட் திருப்பி வரப்போறல, என்ன கூட்டு குடும்பம் என்ன, கூட்டு குடும்பம்னு வச்சுக்கிறது. தாய் தந்தையெல்லாம் அவர் கொண்டு வந்து வச்சுக்கொள்வார். தாய் தந்தையை பாக்குற ரெண்டு பேர்ல முழு குடும்பம் அங்க வந்துடுறது.
தாய் தந்தையை பார்க்குற பேர்ல நான் தாயை பார்க்க வரேன், தந்தையை பார்க்க வரேன், என் உமா தானே பார்க்க வந்தேன், நான் என் வாப்பா தான் பார்க்க வந்தேன்னு 3 நாள் அங்க ஹோல்ட் பண்ணிடுறது. சரியா? அவங்களும் மார்க்கப்பட்டுள்ளவங்க, இவங்களும் மார்க்கப்பட்டுள்ளவங்க, எல்லாரும் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ளவங்க. அப்படி என்றால் அது அந்த குடும்பத்துடைய நிகழ்வு விதிவிலக்கானது. அது ஒரு 10-15 பேர் தான் இருக்கும். அது அல்லாஹ் அருள் செய்த குடும்பங்களை தவிர அதுல தாராள மனப்பான்மையில ஒன்றோ ரெண்டோ லீடர்ஷிப்ல உள்ளவன் இருப்பான். அந்த குடும்பத்தை அப்படியே கொண்டு போய் போய்த்துட்டிப்பான். ஆனா 90% இந்த குரூப் வந்து செலவழிக்கிற யாரு தானே அந்த மனைவி பாக்குறா, நம்ம ஹஸ்பண்ட் தான் செலவழிச்சிட்டு. ஆனா உமா பாக்குற வாப்பா பாக்குற பேர்ல இங்க வாரது. சில மனைவிமார்கள் சொல்றாங்க என்னடா, நீங்களும் ஒரு 3 நாள் கொண்டு வந்து பார்த்துட்டு நீங்களே வச்சு வணங்கிட்டா, நீங்க ஒரு 3 நாள், நீங்க ஒரு 3 நாள், நீங்க ஒரு 3 நாள் வச்சுட்டு இருக்கீங்க. அவர்கள் ஒருவருடைய பராமரிப்புல அந்த தாயும் தந்தையும் இருந்தால் அவங்க இன்னொரு குடும்பத்தை அங்க வச்சுக்கிறாங்க. அங்க முழு சப்ஜெக்டும் அந்த மனைவிக்கும் அந்த கணவனுக்கும் உரியது. சரியா? விருந்தாளிகளை 3 நாள் கவனிக்க வேண்டி வருது. விருந்தாளிகள் வந்து அதுவும் ஒரு தனி தலைப்புல பேசுறது. ஏன் தெரியுமா? ஊடுக்குள்ள வந்தா விருந்தாளி இஸ்லாம் சொல்லவே இல்லைங்க. பக்கத்தூர்ல இருந்து வந்து இங்க தங்கி கேட்டீங்க, இஸ்லாத்துல பார்வையில் அது விருந்தாளியே அல்ல. விருந்தாளி என்ன ஒரு ஊரை தாண்டி வந்து தங்குறதுக்கு கதியற்ற நிலைமையில ஒருத்தன் இன்னொரு ஊருக்கு வருவான். ஹோட்டல் இருந்தாலுமே அவனை நீங்க அந்த ஹோட்டல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 கிலோமீட்டர்ல இருந்து அவன் வாரான், அவன் தங்கி ஆகணும் ஒரு இடத்துல. அப்ப தங்கி ஆகணும்னா அவனுக்கு அந்த உரிமைக்கு 3 நாள், அவனுக்கு 3 நாள் உரிமைக்கு தங்குறது. இது என்னடா பக்கத்து தெருல இருந்து இங்க வந்து நாங்க விருந்தாளி தானே 3 நாள் தங்குறேன்னு சொல்றது. இதுக்கும் விருந்துக்கும் சம்பந்தமே இல்லை தியாபத்துக்கு. இதை விளங்கின தைஃப்ண்டா என்ன? மலக்குமார்களுக்கு அல்லாஹ் என்னது தைஃபு இப்ராஹிம் என்றா எங்க இது வந்தது? வானத்துல இருந்து வரணும் அப்ப. சரியா? அந்த தான் தைஃபு. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்னது போறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து அவரு ஃபர்ஸ்ட் தாமு, அவங்க உணவு கேட்கிறாங்க. ஏன்னா வேற ஒரு ஊருக்கு பேத்திக்கிறாங்க. அவங்க உணவளிக்கல இடத்தெல்லாம் குற்றமா சொல்றான். அவங்க உணவளிக்கல இடத்தை குற்றம். அப்தியா ஹக்குதியாஃபா சலாத் ஐயாம், விருந்தளித்தல் 3 நாட்கள் வருது. அப்படி நான் 3 நாள் வந்துட்டு பக்கத்து தெரு 3 நாள் வந்துட்டு மறுபடியும் யூ டர்ன்ல போயிட்டு மறுபடியும் வருது. அப்போ 3 நாள் ஃபுல்லா இங்கதான் இருக்கு விருந்தோம்பல். விருந்து அளிக்கலாட்டி எடுத்து தின்ற உரிமை இருக்குது. அந்த வீட்டுல எடுத்து சாப்பிடுற உரிமையை கொடுத்திருக்குது. இது தெருக்கு தெருவா கொடுத்திருக்கும். தியாபத்துன்றது வேறொரு ஊர்ல இருந்து வந்து கவனிப்பாரட்டு. ஹோட்டல்கள் இருந்தாலும் என்ன சொல்ல வரேன், ஹோட்டல்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ 3 நாள் ஒருத்தர் வந்து தங்குறார், நான் இங்க தங்க போறேன், அவர் நல்லவர் மனிதனா அவருக்கு ஹக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும். இதுதான். எனவே கனவு அவங்க அங்க தந்தைகிறார் அங்க தாய்கிறார் போனா நீங்க உபகாரம் செய்ய போங்க, கஷ்டம் கொடுக்கறதுக்கு என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். ஏன்னா அவங்க தாயை தந்தையை உங்களை விட்டுட்டு அவங்க கவனிக்கிறதே உங்களோட குற்றத்தை இல்லாமாக்கும். அவன் பொறுப்பெடுக்கிறான், நீங்க ஒன்னும் யோசிக்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அதை இல்லாம இதுக்கு மேல கொண்டு போய் என்ன செய்யறது? அங்க போய் நம்ம அந்த தாய் தந்தையை பார்க்க போறோம்னு சொல்ல முதலாவது தாத்தா வந்துட்டு போறது, அதுக்கு அடுத்த நாள் அவங்களோட தாத்தா வாரது, அதுக்கு அடுத்த அந்த தாய் தந்தையை பார்க்கறது போயெல்லாம் என்னது இவங்களை பார்க்கறதே என்ன செய்யுது ஒரு நிலைமை ஆகிறத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அந்த தாய் தந்தை இஸ்லாம் என்ன சொல்றது, அவங்க வயதான கட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தாராளமான மகன்டா ரைட், இதெல்லாம் நடக்கட்டு சபரா இருந்துட்டு போறது வேறு. ஆனா மனைவிக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது, அவங்களோட பிரைவேசி அங்க இருக்குது, அவங்களுக்கு கேட்கிற உரிமை அவங்களுக்கு என்னது இருக்குது. அப்ப கடைசியில கணவன் என்ன நிலைமைக்கு தள்ளப்படுவான், இவங்களுக்கு தனி வீடு வச்சு இப்போ வந்து பாருங்கன்னு என்னது சொல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு என்ன செய்வான், தள்ளப்படுவான். இது வந்து அந்த குடும்பத்துல முதுமை என்ற தலைப்புல வார டைம்ல அதை பத்தி என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ்.